இன்றைய வினா விடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாவை தான் நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில யாப்பு உணரி அப்படின்னு சொல்லக்கூடிய மென்பொருளினுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A Anunadam, option B Asramukha, option C ASCII, option D Avalokitham. இப்போ இந்த நான்கு தெரிவுகளில் எந்த தெரிவுக்கு யாப்புணரி அப்படின்ற பெயர் இருக்கு அப்படின்றது தான் இதற்கான வினா. இதற்கான பதிலை நம்ம பார்ப்போம். முதல்ல ஆப்ஷன் ஏ அனுநாதம் கொடுத்துருந்தாங்க. அனுநாதம்னா முதல்ல நம்ம என்னன்னு தெரிஞ்சுப்போம். தமிழ் எழுத்துக்களை சர்வதேச ஒலிப்பு எழுத்துக்களா மாற்றக்கூடிய கருவிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அனுநாதம்னு பேரு. அக்ஷரமுகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல இருந்து பிற மொழிகளுக்கு மொழிபெயர்க்க உதவக்கூடிய ஒரு உணரி அல்லது வந்து ஒரு செயலி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப அக்ஷரமுகமும் வராது, அனுநாதமும் வராது. அப்ப எதுதான் சரியான பதில் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவலோகிதம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தமிழினுடைய அசாத்தியமான அதோட வந்து மிக சிறப்பான யாப்பு மென்பொருள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அப்ப வந்து அந்த யாப்பு உணரி அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா அவலோகிதம் அப்படின்ற சொல்லதான் குறிக்கும். அந்த அவலோகிதம் என்ன பண்ணும் அப்படின்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை ஆகிய உறுப்புகளை கணக்கிட்டு அவற்றை கொண்டு பாவை வந்து கண்டறியக்கூடிய அந்த ஒரு நுட்பத்தை இது வந்து சொல்லும். அதனால அவலோகிதம் அப்படின்றதுதான் சரியான பதில். அது மட்டும் இல்லாம இந்த பேர் ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பண்டைய தமிழ்ல மகாயான பௌத்தர்களால தமிழ் மொழியை அகத்தியருக்கு உபதேசித்தவரா கருதப்பட்ட சகல புத்தர்களினுடைய மகா கருணையினுடைய உருவமாக விளங்கக்கூடிய பகவான் போதிசத்துவர் அவரை வந்து பாத்தீங்கன்னா அவலோகி தேஸ்வரனுடைய பெயரால இந்த மென்பொருளுக்கு வந்து இந்த பெயர் வந்து வச்சிருக்காங்க. அப்ப யாப்புணரி அப்படின்னு சொல்லக்கூடிய மென்பொருள் எதனுடைய பெயர் அப்படின்னா பாத்தீங்கன்னா அவலோகிதம் அப்படின்ற ஒரு பெயரால் அழைக்கக்கூடியதுதான் இந்த யாப்புணரி. அதனால யாப்புணரி அப்படின்ற சொல் அவலோகிதம் அப்படின்ற பெயரை குறிக்கக்கூடியது. நன்றி.